ஒரு காலத்தில் மனிதர்களின் கண்களுக்கு மறைந்து அமைதியாக வாழ்ந்த ஒரு அற்புதமான காடு. அந்த காட்டின் பெயர் வித்தியாசமான காடு. இங்கு மிகப்பெரிய மரங்கள், பசுமை போர்த்திய நிலம், ஓடி வரும் ஆறுகள் மற்றும் சத்தமின்றி அமைதியாக இருக்கும் மரங்கள் மற்றும் பறவைகள், காட்டில் வாழும் விலங்குகள் என அனைத்தும் சந்தோஷமாக அந்த அதிசய கிராமத்தில் இருந்தது. இந்த கிராமத்தில் மனிதர்கள் இல்லை. பறவைகள், காட்டு விலங்குகள் ஒன்றாக சேர்ந்து உருவாக்கிய கிராமம். அதன் பெயர்தான் வித்தியாசமான கிராமம். இந்த கிராமத்தில் ஒரு விதி உள்ளது. இங்கு புகார் இல்லை, போட்டி இல்லை. ஒன்றாக வாழ்வதே நம்முடைய பலம் என்று அனைத்து விலங்குகளும் பறவைகளும் வாழ்ந்தது. இந்த கிராமத்தின் தலைவர் யானை ஆதி. அவன் வலியவன். ஆனால் அதைவிட பெரியது அவனுடைய இதயம். இந்த கிராமத்தின் அறிவாளி ஆந்தை. அவன் இரவின் கண்காணிப்பாளர். கலைஞன் மயில். அவன் பெயர் வருண். எந்த விழாவாக இருந்தாலும் மயில் தன்னுடைய நடனத்தால் அழகு சேர்க்கும். முயல் விசு. அவன் வேகமானவன். மான் எப்போதும் நல்ல உள்ளம் கொண்டது என காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளும் வாழ்ந்து வந்தது. மற்ற ஒரு நாள், ஆகா இன்று எத்தனை மகிழ்ச்சி! பறவைகள் விலங்குகள் விழா விரைவில் வரப்போகிறது என்று பேசிக்கொண்டிருந்தது. அதற்கு குரங்கு லைட் வச்சாச்சா, கிளி மைக் செட் வச்சாச்சா என அலப்பறைகள். மயில் நான் நடனமாட தயார் என கூறியது. அந்த கிராமத்தில் சந்தோஷத்திற்கு குறையே இல்லை. பறவைகள் மற்றும் காட்டில் வாழும் விலங்குகள் விழாவை வரவேற்க சந்தோஷமாக இருந்தது. நாட்கள் சில செல்ல அந்த காட்டின் வெளிப்பகுதியில் திடீரென புகை, மரம் வெட்டும் சத்தம் கேட்டது. ஆந்தை பயத்துடன் ஆகாயத்தில் பறந்து சென்றது. அவன் எதையோ பார்த்தான். அங்கு மனிதர்கள் இருந்தனர். அவர்கள் நம்மை நோக்கி வருகிறார்கள் என்று ஆந்தை பயந்து கொண்டு தன்னுடைய கூட்டத்தை நோக்கி பறந்து வந்தது. அங்கு காட்டு உயிரினங்கள் அனைத்தையும் ஒன்றாக கூட்டி யானை காட்டின் தலைவனிடம் கூறியது. நம் உயிர், நம் வீடு அனைத்திற்கும் ஆபத்து வரப்போகிறது என்று ஆந்தை அலறிக்கொண்டே கூறியது. அதற்கு யானை, இது நம்மளுடைய வீடு, நாம் காப்பாற்ற வேண்டும் என யானை தைரியத்துடன் கூறியது. ஒற்றுமையாக இருந்தால் எதையும் வெல்லலாம் என யானை கூறியது. அதற்கு மற்ற விலங்குகளும் ஆமாம் என சத்தத்துடன் கூறியது. விலங்குகள் பயத்துடன் இருக்க காட்டிற்குள் இயந்திர வண்டிகள் ஒன்றின் பின் ஒன்றாக நுழைந்து மரங்களை வெட்ட ஆரம்பித்தன. மரங்கள் ஒன்றின் பின் ஒன்றினாக மண்ணில் விழுந்தது. விலங்குகள் ஓட பறவைகள் பயத்துடன் பறக்கிறது. சிறு கரடி அங்குள்ள வலையில் பயந்து ஓடும்போது வலையில் சிக்குகிறது. அப்பொழுது காட்டு விலங்குகள் பயத்துடன் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது முயல் கத்தியது. அங்கு கரடி மாட்டிக்கொண்டது, வாங்க அவனை நாம் காப்பாற்றலாம் என கூறியது. அப்பொழுது அனைத்து விலங்குகளும் சேர்ந்து கரடியை காப்பாற்றியது. அப்பொழுது ஆந்தை கூறியது, நாம் அனைவரும் இயந்திரத்தின் முன்னால் சென்று நாம் நிற்க வேண்டும். மனிதர்கள் அனைவரும் நம்மை கண்டால் அவர்கள் பயந்து சென்று விடுவார்கள் என கூறியது. ஆந்தையின் பேச்சை கேட்டு காட்டில் வாழும் அனைத்து விலங்குகள் மற்றும் பறவைகளும் ஒன்றாக சேர்ந்து சென்றது. அங்கு இரவு பொழுதாகும் பொழுது மினி மினி பூச்சிகள் தன்னுடைய லைட்டால் ஒளிர வைக்கவும், மயில் நடனமாடவும், பறவைகள் வானில் ஒன்றின் பின் ஒன்றாக சந்தோஷமாக பறக்கும் காட்சியை உருவாக்கியது. இதை பார்த்த மனிதர்கள் கண்ணீர் துளியுடன், நாம் இந்த காட்டை அழித்தால் இந்த விலங்குகளின் இருப்பிடம் அழிந்துவிடும், அதனால் நாம் காட்டை பாதுகாக்க வேண்டும் என மனிதர்கள் நினைத்து கொண்டனர். மனிதர்கள் நினைப்பதை அறியாத பறவைகள் மற்றும் விலங்குகள் தொடர்ந்து இவை செய்து கொண்டே இருந்தது. இதனால் மனிதர்கள் இயந்திரங்களை நிறுத்தப்பட்டது. மீண்டும் மரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என இயந்திரங்களை விலக்கி கொண்டு சென்றனர். பின்பு அங்கு கம்பிவேலி அமைக்கப்பட்டு இந்த இடம் பாதுகாக்கப்பட்ட இடம் என எழுத்தால் அமைக்கப்பட்டது. இப்பொழுது இயந்திரங்கள் மற்றும் மனிதர்கள் பின்வாங்கி செல்வதை பார்த்த பறவைகள் மற்றும் காட்டு விலங்குகள் சந்தோஷத்துடன் கத்த ஆரம்பித்தது. இந்த கதையின் மூலம் மனிதர்கள் மற்றும் விலங்குகள் ஒன்றிணைவதின் மூலம் காடு பாதுகாக்கப்படுகிறது. ஒற்றுமையாக இருந்தால் வாழ்க்கையில் வெல்லலாம். அந்த நாளிலிருந்து மனிதர்களும் விலங்குகளும் இயற்கையுடன் சேர்ந்து நட்பாக வாழத் தொடங்கினர். இந்த கதையானது இப்பொழுது உலகத்திற்கு ஒரு உதாரணமாக அமைந்தது. நட்பு, ஒற்றுமை இவை இருந்தால் எந்த ஆபத்தையும் அடக்க முடியும். பூமியில் உள்ள ஒவ்வொரு உயிரினத்திற்கும் இந்த பூமியில் வாழ்வதற்கான உரிமை உள்ளது. இவை அனைத்தும் யாரும் மறக்காதீர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளுடைய ஸ்டோரி டைம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.